தமிழ் சட்ட நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது வரைக்கும் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் தினம் போடுற பதிவு உங்களை வந்து அடையும். இன்றைக்கி வீடியோக்குள்ள போகலாம் வாங்க.
காணாமல் போன நபருக்கு வந்து ஏபிஎஸ் கார்பஸ் பெட்டிஷனை வந்து ஃபைல் பண்ணலாமான்னு வந்து கேட்டிருக்கீங்க. பொதுவாக ஏபிஎஸ் கார்பஸ் பெட்டிஷன் வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு நபர் வந்து இல்லீகலாக டிடென்ஷன் பண்ணியிருக்காங்க, அன்ஆத்தரைஸ்டாக அவங்கள வந்து டிடென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ அவங்கள வந்து கோர்ட்டுக்கு முன்னாடி அழைத்து வந்து நீதிபதி முன்னாடி வந்து ஆஜர்படுத்தணும். ஸோ இதுக்கு தான் அந்த மனுவை வந்து தாக்கல் செய்வாங்க. பட் கமெண்ட் செக்ஷனில் வந்து என்ன கேட்டிருக்கீங்க, ஒரு நபர் வந்து மிஸ்ஸிங், பட் நீங்கள் வந்து அதுக்கு வந்து ஆட்கொணர்வு மனுவை வந்து நம்ம பெட்டிஷனை டைரெக்டாக ஹைகோர்ட்டில் வந்து ஃபைல் பண்ணலாமா? ஸோ இதுக்கு வந்து எதாவது வழி இருக்கா? Because வந்து எதுக்காக இந்த கொஷினை நீங்கள் ரைஸ் பண்ணுறீங்கன்னா, மேபி வந்து போலீஸ் ஸ்டேஷனில் நம்ம கம்ப்ளைண்ட் கொடுக்குறோம், ஸோ அவங்க வந்து லேட் பண்ணுறாங்க, பட் நீதிமன்றத்தில் வந்து இதை கொஞ்சம் ஸ்பீடப் பண்ணுவாங்களா, அதனால் வந்து எனக்கு பர்சன் என்னோடய குழந்தை வந்து மிஸ் ஆகிருக்கு, இமீடியட்டாக வந்து கண்டுபிடிக்கணும். ஸோ அதனால் நான் டைரெக்டாக ஏபிஎஸ் கார்பஸ் பெட்டிஷன் வந்து ரிட் பெட்டிஷனை ஹைகோர்ட்டில் வந்து டைரெக்டாக சமர்ப்பிச்சு, ஸோ அவங்க வந்து அதற்கான நடவடிக்கை இமீடியட்டாக எடுக்கிறதுக்கு பாசிபிலிட்டிஸ் இருக்கா அப்படின்றது தான் இந்த கொஷின் வந்து ரைஸ் ஆயிருக்கு. ஸோ இதுக்கான டீட்டெயிலை நம்ம பார்க்கலாம் ஒரு எக்ஸாம்பிள் ஜட்ஜ்மெண்ட்டோட. இதே மாதிரியான சம்பவங்களுக்கு பர்சன் வந்து நிறைய வழக்குகள் இருக்குது. டைரெக்டாக சில பேர் வந்து habeas corpus petition police complaint கொடுக்காம வந்து ரைஸ் பண்ணுவாங்க. அப்போ அந்த மாதிரி ரைஸ் பண்ணக்கூடிய பெட்டிஷனில் என்ன மாதிரியான ப்ராப்ளம் வரும், கோர்ட்டில் வந்து என்ன டீட்டெயில்ஸ் வந்து கேட்பாங்க, என்ன மிஸ்ஸிங்காக இருந்தால் இந்த கேஸை வந்து எடுப்பாங்களா எடுக்க மாட்டாங்களா, இந்த மாதிரி விஷயங்களுக்கு உதாரணத்துக்கு ஒரு ஜட்ஜ்மெண்ட் பார்க்கலாம். ஸோ அதில் இதே மாதிரி ஒரு சம்பவம் நடக்குது, எக்ஸாம்பிளுக்கு அதை பார்க்கலாம் ஷார்ட்டாக அந்த ஜட்ஜ்மெண்ட்டை. அதுக்கு அடுத்தது வந்து ப்ரொசீஜர் என்ன, நீங்கள் என்ன ப்ரொசீஜர் வந்து ஃபாலோ பண்ணணும், ஸ்பீடப் பண்ணுறதுக்கு என்னன்றதை ஒரு ஷார்ட்டாக அண்ட் then ஜென்ரலாக வந்து அதை வந்து பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து ஜட்ஜ்மெண்ட் நம்ம பார்க்குற இந்த ஜட்ஜ்மெண்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா, பிட்டிஷனர் ஒரு ஏஜ்டு பர்சன், அதாவது ஏஜ்டு பர்சன் வந்து காணோம், அவருடைய சன் வந்து பிட்டிஷனராக இருக்கார். இதில் அவர் என்ன பண்ணுறாருன்னா, பர்சனை வந்து 24 ஹவர் ஆச்சு ஆளை வந்து காணோம்.
அவர் என்ன செஞ்சுருக்கிறோன்னா, போலீஸ் ஸ்டேஷனில் வந்து கம்ப்ளைண்ட் ஃபஸ்ட்டு இனிஷியேட் பண்ணணும். இனிஷியேட் பண்ணி இந்த ப்ராசஸை வந்து ஃபாலோ பண்ணணும். பட் இவர் என்ன பண்ணுறாரு, இமீடியட்டாக ஒரு அட்வொகேட்டை வச்சு ஏபிஎஸ் கார்பஸ் பெட்டிஷனை வந்து ஃபைல் பண்ணுறாரு. அந்த மனுவில் என்ன கேட்குறாரு, என்னோட தந்தையை வந்து காணோம், 24 ஹவர்ஸாக வந்து அவங்கள வந்து காணோம். ஸோ இந்த கோர்ட் முன்னாடி இமீடியட்டாக அவங்கள வந்து கண்டுபிடிச்சி ஆஜர்படுத்தணும். அதுக்காக நீங்கள் போலீஸ்க்கு வந்து ஆர்டர் பண்ணி துரிதப்படுத்தி ஸ்பீடப் பண்ணி அந்த கேஸை வந்து மிஸ் ஆன அந்த பர்சனை இமீடியட்டாக கண்டுபிடிச்சி கூட்டு வந்து நிறுத்தணுன்ற மாதிரி பெட்டிஷனில் வந்து கோரிக்கை வைக்கிறார். இப்போது இந்த மாதிரி ரிட் பெட்டிஷனை ரைஸ் பண்ணும்போது ஒவ்வொரு ரிட் பெட்டிஷன்லேயுமே அதற்கேற்ற ரிட் பெட்டிஷனுக்கு ஏற்ற மாதிரியான ஆப்போசிட் பார்ட்டி வந்து அவங்களுடைய டிஃபென்ஸை வந்து எடுப்பாங்க. இப்போ பொதுவாக இந்த ஏபிஎஸ் கார்பஸ் பெட்டிஷனில் பிபிசி வந்து ஆஜராகுவாங்க. அவங்க வந்து பார்த்திங்கன்னா போலீஸ் சைடில் ஒருவேளை இல்லீகல் டிடென்ஷனாக இருக்குன்னா அவங்களுக்கு போலீஸ் என்ன சொல்கிறாங்களோ அதை கேட்டு அந்த ரிப்போர்ட்டை வந்து சமர்ப்பிப்பாங்க. இங்கே வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு டிடென்ஷனோ இல்லை இல்லீகல் டிடென்ஷனோ இல்லை. இப்போ பொதுவாக ஏபிஎஸ் கார்பஸோட பிரின்சிபலே வந்து பார்த்திங்கன்னா ஒரு நபரை வந்து ஏதோ ஒரு நபர் எய்தர் போலீஸ் வந்து இல்லீகலாக டிடென்ஷன் பண்ணியிருக்கணும், இல்லை அன்ஆத்தரைஸ்ட் பர்சன் அவங்கள இல்லீகலாக வச்சுருக்கணும். இந்த மாதிரி ஒரு இல்லீகல் டிடென்ஷன் இருக்குது அப்படின்ற ஒரு டீட்டெயில் தெரிஞ்சதுக்கப்புறம் அந்த பர்சனை வந்து நீங்கள் வந்து சஜஸ்ட் பண்ணலாம். பட் இந்த பர்சன் தான் வந்து கடத்தியிருப்பாங்கன்னு உங்களுக்கு ஊர்ஜிகமாக தெரியலன்னு சொன்னால், பட் அந்த கம்ப்ளைண்ட் அடிப்படையில் இந்த ஏபிஎஸ் கார்பஸ் பெட்டிஷனை இனிஷியேட் பண்ண சொல்லி நீதிபதி வந்து அதற்கான ஆர்டரை வந்து பாஸ் பண்ணுவாங்க. பட் இந்த வழக்கு எப்படின்னு பார்த்தீங்கன்னா இவர் எந்த ஒரு ஸ்டெப்புமே எடுக்கல, இல்லீகல் டிடென்ஷன் இல்லை அப்படின்றது கன்ஃபார்மாக சொல்கிறாரு நீதிமன்றத்தில். Because வந்து நீதிமன்றத்தில் ஆர்கியூமெண்ட் நடக்கும்போது அவங்க பெட்டிஷன்ஸ் தரப்பில் என்ன நடந்ததுன்னு கேட்பாங்க இல்லையா? ஸோ அப்போ வந்து அந்த பர்சன் வந்து கடத்தப்படலை, யாரோட முன்னே ஏற்கனவே யாராச்சும் வந்து இதை மாதிரி செஞ்சுருப்பாங்களா, அவங்க கிட்ட எதனா ஒரு கொஷின் ரைஸ் ஆகுதான்னு கேட்டால் அந்த மாதிரி எந்த ஒரு இதுவுமே இல்லை, போலீஸ் இல்லீகல் டிடென்ஷன் கிடையாது. பட் இந்த பர்சன் வந்து தானாகவே மிஸ் ஆகிட்டாரு, ஆனால் இதை கண்டுபிடிச்சி கொடுக்கணும்னு சொல்லி தான் இந்த பெட்டிஷன் வந்து ரைஸ் ஆகுது. இதையும் வந்து டைரெக்டாக நீதிமன்றத்தில் அவர் வந்து குறிப்பிடுறாரு. அப்போது ஏபிஎஸ் பெட்டிஷனுக்கான பிரின்சிபல் என்ன எசென்ஷியல் கண்டிஷன் மேட் அவுட் ஆகணுமோ அதற்கான விஷயம் வந்து இல்லை. அப்போ நீதிமன்றத்தில் ஆப்வியஸ்லி என்ன பண்ணுவாங்க, இந்த கேஸை வந்து டிஸ்மிஸ் பண்ணுவாங்க. ஸோ இந்த பர்டிகுலர் வழக்கோட அப்சர்வேஷன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பர்சன் காணும் சொன்னால் அதை கண்டுபிடிச்சி தர்றதுக்கு ஏபிஎஸ் பெட்டிஷன் வந்து பிரின்சிபிள் அதற்கான மேட் அவுட் ஆகாது. பட் இவங்க வந்து போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுத்து அதன் மூலயமா வந்து ஃபாலோ பண்ணலாம். ஒருவேளை போலீஸ் நடவடிக்கை எடுக்கலைன்னு சொன்னால் நடவடிக்கை எடுக்காததுக்கான 156 சப்செக்ஷன் 3ல வந்து போலீஸ்க்கு நடவடிக்கை எடுக்கும்னு சொல்லி வேணால் பெட்டிஷனை வந்து ரைஸ் பண்ணலாமே தவிர ஏபிஎஸ் கார்பஸ் பெட்டிஷனை வந்து ஃபைல் பண்ண முடியாது. ஸோ நீங்கள் என்ன தெரிஞ்சுக்கலாம்னா, ஒரு பர்சன் காணும்னு சொன்னால் நீங்கள் ஏபிஎஸ் கார்பஸ் பெட்டிஷனை ஃபைல் பண்ணுறது தவறு. இல்லீகல் டிடென்ஷனுக்காக தான் நீங்கள் வந்து ஃபைல் பண்ணணும். இன்னும் சில கண்டிஷன்ஸ் இருக்குது. பட் இந்த கொஷின் கேட்டதுக்கான கண்டிஷன் கண்டிப்பாக மேட் அவுட் ஆகாதுன்ற மாதிரி ஜட்ஜ்மெண்ட் இருக்குது. இப்போது என்ன செய்யணும்னு பார்த்தீங்கன்னா, போலீஸ் கம்ப்ளைண்ட் வந்து ஃபைல் பண்ணணும் உங்கள் ஜுரிடிக்ஷன் இருக்கக்கூடிய இடத்துல. ஒருவேளை நீங்கள் வெளியில் போயிருக்கீங்க, அங்கே மிஸ் ஆகிருக்கு, இமீடியட்டாக போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுக்கணும்னா சம்பவம் நடந்த இடத்துல இருக்கிற ஸ்டேஷனில் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணலாம். அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா, இந்த கம்ப்ளைண்ட்டை வந்து உங்களோட ஜுரிடிக்ஷன் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணணுமான்னு கேட்டால் தாராளமாக வந்து நீங்கள் நினச்சா அது வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணலாம். அதற்கான பெட்டிஷனை வந்து ஃபைல் பண்ணி. ஒருவேளை இந்த கம்ப்ளைண்ட்டை வந்து போலீஸ் எடுக்க மாட்டேன்றாங்க, என்ன செய்யலாம்? ஸோ ஹையர் அஃபிஷியல் கிட்ட போகலாம். டிஸ்ட்ரிக்டாக இருந்தால் எஸ்பி ஆஃபீஸ், அண்ட் then வந்து சிட்டி லெவலில் இருக்கும்போது கமிஷனர் ஆஃபீஸில் இந்த கம்ப்ளைண்ட்டை வந்து ஃபைல் பண்ணலாம். நீங்கள் வந்து அவங்க கம்ப்ளைண்ட் எடுக்க மாட்டேன்னு சொன்னாங்கன்னா ஸோ டிஜிபி லெவலில் எஸ்கலேட் பண்ணலாம். இல்லை கோர்ட்டுக்கு டைரக்ஷன் வாங்குறதுக்காக நீதிமன்றத்தில் இந்த கம்ப்ளைண்ட்டை வந்து ஃபைல் பண்ணலாம். பொதுவாக வந்து இதை ப்ரைவேட் கம்ப்ளைண்ட்டாக ஃபைல் பண்ணவும் சொல்லுவாங்க. இல்லை போலீஸ் டைரக்ஷன், கோர்ட் டைரக்ஷன் வாங்கி போலீஸை ஆர்டர் பண்ணி அதன் மூலியமாக ஸ்பீடப் பண்ணுறதுக்கான விஷயம் இருக்குது. ஸோ இதுதான் வந்து இதற்கான கரெக்ட் ப்ரொசீஜர். நீங்கள் அதை தவிர்த்து ஒரு பர்சன் மிஸ் ஆயிருக்காங்க, எல்லாருக்குமே கவனத்துக்கு வந்து ஏபிஎஸ் கார்பஸ் அப்படின்ற ஒரு வார்த்தையை வந்து அடிக்கடி கேட்கறதுனால ஸோ இந்த மாதிரி வந்து நம்ம ஃபைல் பண்ணால் நீதிமன்றத்துக்கு முன்னாடி அந்த பர்சனை வந்து கண்டுபிடிச்சி கொண்டு வந்து நிறுத்துவாங்கன்றது வந்து தவறு. எசென்ஷியல் கண்டிஷன் மேட் அவுட் ஆனால் மட்டுமே இந்த பிட்டிஷனை வந்து ஃபஸ்ட்டு அக்செப்ட் பண்ணுவாங்க. இப்போ இந்த நான் சொன்ன ஜட்ஜ்மெண்ட்டில் அந்த பர்டிகுலர் பிட்டிஷனை டிஸ்மிஸே பண்ணிட்டாங்க. Because வந்து அந்த பிட்டிஷன் இதற்கு தேவையில்லாத ஒரு மேட்டர். பட் அவங்க செய்ய வேண்டிய ப்ரொசீஜரை ஃபாலோ பண்ணும், கைட்லைன்ஸ் வந்து கொடுப்பாங்க, அந்த கைட்லைன்ஸை வந்து ஃபாலோ பண்ணணும். ஸோ கைட்லைன்ஸ் வந்து இதுதான். நீங்கள் வந்து போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் பண்ணணும். அண்ட் then வந்து அவங்க அந்த கம்ப்ளைண்ட்டை எடுக்கலைன்னா நீங்கள் ஹையர் அத்தாரிட்டி கிட்ட எஸ்கலேஷன் பண்ணலாம், இல்லைன்னா கோர்ட்டில் வந்து டைரக்ஷன் வாங்கலாம். இதை தவிர்த்து உங்களுக்கு தேவைப்பட்டால் நம்ம வந்து ப்ரைவேட் கம்ப்ளைண்ட் வந்து இஷ்யூ பண்ணலாம். ஸோ இதையும் தாண்டி வந்து உங்களுக்கு வேறு என்னென்ன நடக்கும் அப்படின்னா, அவங்களோட இண்டிவிஜுவல் கேஸ் என்ன நடந்தது, ஏற்கனவே இந்த மாதிரி பர்சன் வந்து அடிக்கடிக்கு மிஸ் ஆகிற பர்சனா இல்லை ஏதோ ஒரு இன்டென்ஷனில் செய்யப்பட்ட விஷயங்களா, ஸோ இதெல்லாம் வந்து தவிர்த்து அதுக்கேற்ற மாதிரியான செக்ஷனில் வந்து கேஸை ஃபைல் பண்ணலாம். ஸோ நான் கொடுத்துருக்க இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். வேறு எதனா இருந்தால் கமெண்ட் செக்ஷன் கேளுங்க. அதோட சந்திப்போம். நன்றி, வணக்கம்.